அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ThandakaaranyamPடத்தோட விமர்சனம். தண்டகாரண்யங்கிறது ஒரு மலைவாழ் பகுதி. அங்கே மலைவாழ் குடியினர் அவங்களுக்குள்ளார வறுமை, அதனால் அந்த ஃபாரஸ்ட் ஏரியாவில் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸுக்கு கீழே வேலை பார்க்குறதுக்கு, அதாவது ட்ரைனிங் ஃபாரஸ்ட் உதவியாளர்கள் மாதிரி சிலரை வந்து எடுத்துக்கிறாங்க. அதில் கலையரசனும் ஒருத்தராக இருக்கிறாரு. அவருக்கு வந்து கவர்மெண்ட் வேலை எப்படியா இருந்தாலும் பிடிச்சி கொடுத்துட்றேன் அப்படின்னு உயர் அதிகாரிகள் சொல்லி சொல்லி அவரை வந்து அந்த வேலையை விட்டு வெளியில் அனுப்பாமல் எல்லா வேலையும் அவர்கிட்ட வாங்கிக்கிறாங்க. அவருக்கு ஒரு ஊரில் ஒரு காதல். இன்னொரு பக்கம் அவருடைய அண்ணன் அட்டகத்தி தினேஷ், அவர் பார்த்தீங்கன்னா ஊருக்கு நல்லவராக, எங்கேயாவது பழங்குடி மக்களுக்கு பாதிப்பு வந்தால் ஓங்கி குரல் கொடுப்பவராக வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. இந்த டயத்தில் தம்பிக்கு இந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் வேலையும் வாங்கி தராமல் வம்பு பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அதனால் அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ்கிட்ட இவர் சில காட்டிலாக்கா அதிகாரிகள்கிட்ட இவர் வம்புக்கு போகிறாரு. அலுவலக ரகசியங்கள்லாம் நீ வெளியில் சொன்ன குற்றத்துக்காக உன்னை வந்து அந்த காட்டுக்கு அனுப்புகிறேன், இந்த காட்டுக்கு அனுப்புகிறேன், புலி வாழ்கிற காட்டுக்கு அனுப்புகிறேன்னு கலையரசனை அலைகழிக்கிறாங்க. கலையரசன் தான் அங்கே வந்து யானை போகிற இடம், புலி போகிற இடம், இந்த இடத்துக்கெல்லாம் வந்து கரெக்டாக துப்பு கொடுக்குற ஒரு இளம் காட்டிலாக்கா ட்ரைனிங் அதிகாரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போது அட்டகத்தி தினேஷால் அந்த வேலையும் கலையரசனுக்கு இல்லாமல் போக, எப்படியாவது கவர்மெண்ட் வேலை கிடைச்சாதான் தான் விரும்புகிற பொண்ணை கட்ட முடியும், மலைவாழ் பொண்ணை அப்படின்ற எண்ணத்தில் மலைவாழ் இனத்தை சேர்ந்த அவர் என்ன பண்ணுறாருன்னா, எப்படியாவது வேலை வேணுமே நினைக்கிறாரு. இப்போ ரித்விகா வந்து இவருடைய அண்ணி, தம்பிக்கு இருக்கிற ஒரே வீட்டையும் விற்று கொடுத்துடலாம் அப்படின்ற முடிவுக்கு வராங்க. அந்த காட்டுப்பகுதியில் இருக்க வீட்டை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே காட்டுலாக்கா வேலை இல்லைன்னா என்ன, மிலிட்ரி வேலை இருக்குது, ஒரு 5 லட்சம் பணம் கொடுத்தா அதுக்குன்னே சில இதெல்லாம் இருக்குது, ஏற்பாடு பண்ணுவாங்க மலைவாழ் மக்களுக்குன்னே அப்படின்ற மாதிரி ஒருத்தர் சொல்கிறாரு. அவரோட சேர்ந்து அந்த காசை கொடுத்து போகிறாங்க. அங்கே ஒரு மிலிட்ரி கேம்ப்பு, மிலிட்ரி ஆஃபீஸர்ஸு எல்லாம் வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இவங்கள மாதிரி பல இளைஞர்களை வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அங்கே போய் கொஞ்ச நாளில் தான் தெரிய வருது கலையரசனுக்கு, இங்கே வந்து நக்சலைட் அப்படின்னு சொன்னால் தான் நம்ம மிலிட்ரிக்குள்ளார போக முடியும், திருந்தி வாழ நினைக்கிற நக்சலைட்டு அவருக்கு மிலிட்ரி வேலை கிடைச்சிது அப்படின்னு. நீ நக்சலைட்னு ஒத்துக்க, அப்போ தான் உனக்கு இந்த வேலை கிடைக்கும், தொடர்ந்து ட்ரைனிங்கில் இருக்க முடியும் அப்படின்றாப்புல. இதுக்கு எதுக்குடா 5 லட்சம் கொடுத்து வந்தோன்னு யோசிக்காத கலையரசன் எப்படியாவது குடும்ப சூழ்நிலையால் வேலையை வாங்கிடணும்னு நிற்கிறாரு. ஆனால் அங்கே அவருக்கு ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபீர் டான்சிங் ரோஸ் சபீர், அவர் என்ன பிரச்சனை பண்ணுறாங்க, அவர் நார்த் இந்தியன். அவர் வந்து அவரும் இதே மாதிரி தான் வந்திருக்கிறாரு. ஆனால் வந்து இவரை எதிர்க்கிறாரு. இது எங்கள் ஊர், எங்கள் மொழி பேச தெரியாதவனுக்கெல்லாம் சோறு கம்மி தான் அப்படின்ற மாதிரி சில பிரச்சனைகள். இவர் கூட பாலசரவணனும் போயிருக்கிறாருக்கு. அவருக்கும் அடி உழுவுது. மிலிட்ரி கேம்ப் அங்கே வந்து கடுமையான பயிற்சிகளை கொடுக்குறாங்க. உட்கார விட மாட்டேங்கிறாங்க. நில்லுன்னா நிற்கணும், உட்காரணும் உட்காரணும், ஓடுனா ஓடணுங்கிற ரேஞ்சில் இவங்களை படுத்து எடுக்கிறாங்க. இது ஒரு கட்டத்துக்கு மேலே இது எல்லாமே உண்மையா நிஜமான மிலிட்ரி கேம்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல். என்னென்னா நக்சலைட்டாக இருந்து இவங்க போனதுனால இங்கே இவங்க குடும்பம் குட்டி குழந்தையெல்லாம் போட்டு அடிக்கிறாங்க. சொந்த பந்தத்தெல்லாம் போலீஸ் வந்து ஏன்டா பேப்பரில் வந்துடுது இந்த செய்தியை பார்த்து இங்கே அடி விழுது கலையரசன் குடும்பத்துக்கு, அது மாதிரி சபீர் குடும்பத்துக்கு. இந்த மாதிரி இந்த நக்சலைட்லேருந்து வந்தவங்கன்னு ஒத்துக்கிட்டு போனவங்களை, இவங்க நக்சலைட்டே கிடையாது, போன இவங்களை வேலைக்காக போனவங்களை இவங்களோட குடும்பத்தை படாத பாடுபடுத்துறாங்க. இது தெரிஞ்சு ஊருக்கு வந்துடலாம்னு நினைக்கிறாரு. ஆனால் வந்து இருக்கிற சொத்தை ஒரே வீட்டையும் விற்று அப்பாவும் அண்ணனும் கொடுத்துட்டாங்க, இனிமேல் என்ன பண்ணுறது அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறப்போ சபீர் அவர் டீமை ஒரு 25-30 பேரை தேர்ந்தெடுக்கப்பட்டு அவரை வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. ஒரு ரன்னிங்லாம் நடக்குது. அதில் சபீருக்கு உதவுறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே விரோதம் வந்து நட்பாயிடுது. அவரை அழைச்சிட்டு போகிறாங்க. அவர் போய் கொஞ்ச நாளில் வர்ற ஒரு நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா அவரெல்லாம் வந்து ஒரு மினிஸ்டருக்காக கொல்லப்பட்டதா. ஒன்றும் இல்லைங்க, அந்த கதை என்னென்னா, பாரஞ்சித் ஒரு தயாரிப்பாளர், இவ்வளோ நாளும் லோக்கல் பாலிட்டிக்ஸை எதிர்த்துக்கிட்டு இருந்த பாரஞ்சித் அண்ட் டீம் வந்து இந்த படத்தின் மூலயமா இது உண்மை சம்பவம் தண்டகாரண்யங்கிற பகுதியில் அப்படின்னு இந்த படத்தோட இயக்குனர் அதியன் ஆதிரை அவர் வந்து சொன்னார். உண்மை சம்பவத்தை கொஞ்சம் மிகைப்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்களுக்கு விசுவாசியா, அவங்களுக்கு தெரியாமல் இப்படி ஒரு மிலிட்ரி கேம்ப்லாம் நடத்த முடியாது. அவங்க மினிஸ்டர்ஸ் உயிரை காக்க பாகிஸ்தான்லேருந்து வந்தாங்க, நக்சலைட்டுங்க வந்தாங்க அப்படின்னு காமிக்கிறதுக்கு இவங்களெல்லாம் வளர்த்து விடுற மாதிரி ஒரு சீன் ரெடி பண்ணி மொதல் டீமில் சபீரை போட்டு தள்ளிடுறாங்க, சுட்டு தள்ளுறாங்க. சபீர் உள்ளிட்ட ஒரு 25 வீரர்களை மினிஸ்டருக்காக. அடுத்த டீம் இவங்களை கிளப்பிட்டு போகிறாங்க. இது உண்மையை தெரிஞ்சுக்கிற ஒரு செய்தித்தாளின் வழியாக தெரிஞ்சுக்கிற நம்ம கலையரசன் அந்த இதுலேருந்து எஸ்கேப் ஆனாரா இல்லை குண்டடிப்பட்டு இறந்தாரா என்ன, அவர் குடும்பத்துக்கு என்னாச்சு, குடும்பத்தை மீண்டும் பார்த்தாரா இல்லையா. அட்டகத்தி தினேஷ் தம்பிக்காக உயிரை கொடுக்கவும் தயாராக வர்றாரு. அவரை ஊரில் ஒரு ஜமீன் அவர் மிரட்டி உருட்டி ரொம்ப பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட இருந்து நம்ம ஆள் அட்டகத்தி தினேஷ் ஒரு கட்டத்தில் அட்டகத்தி தினேஷை காணும்னு சொல்லி கட்டி வச்சு உரிக்கிறாங்க. ஆமாம், ஜமீன்னாலே பாரஞ்சித் படத்தில் வந்து கொடுமை பண்ணுறவராக தானே காமிப்பாங்க. ஆமாம், மெட்டுக்குடி அப்படிங்கிற வார்த்தையே பாரஞ்சித்துக்கு ஆகாது அப்படிங்கிறனால அதையும் எடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் இல்லாமல் நேரடியாக கதைக்களத்துக்கு வந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் தண்டகாரண்யம் அப்படிங்கிறது நம்ம பார்வைக்கு தெரிஞ்சுது. தினேஷ், கலையரசன், சபீர், பாலசரவணன், முத்துக்குமார் தான் அந்த ஜமீனா வர்றவர், ரித்விகா, அதே மாதிரி வின்சு அந்த புது நாயகன் அருமையாக இருக்காங்க. இவங்க எல்லோருமே அதே முத்துக்குமார், பாலசரவணன், சபீர், கலையரசன், தினேஷ்லாம் உயிரை கொடுத்து நடிச்சிருக்கிறாங்க.
கலையரசன் இறுதியில் என்ன ஆனார் ஏதுங்கிறது வேற லெவலில் ஒரு படமாக்கப்பட்டிருக்கு. ஜாதியை அங்கங்கே திணிச்சிருக்கு. மலைவாழ் எஸ்சி எஸ்டி எல்லாம் பட்டியல் இனத்தோர் அப்படிங்கிறனால தொடர்ந்து எஸ்சிக்கே குரல் கொடுத்துட்டு இருக்காம இப்படி ஒரு படம் எடுப்போம்னு எடுத்திருப்பார் போட்டிருக்கு பா ரஞ்சித். அவர் ஒன் ஆஃப் the producer. ஆமாம், அதியன் ஆதிரை ஒரு அருமையான படத்தை கொடுக்க முயற்சி பண்ணி ஆரம்பத்தில் மிலிட்ரி அது இது இந்த கட்டுப்பாடெல்லாம் பார்த்தா நமக்கு டானாக்காரன் மாதிரி ஒரு எஃபெக்ட் இருந்தது. போலீஸ்காரனாக வர்ற டானாக்காரன் விக்ரம் பிரபு நடித்த படம். அப்புறம் போக போக அந்த அவங்க எடுத்துக்கிட்ட கான்செப்ட்லேருந்து மாறுறது, மத்திய அரசும் இதற்கு உடந்தைங்கிற மாதிரி சித்தரிக்க முயற்சித்திருப்பது, இராணுவத்தில் போலீஸில் சரணடைய வேண்டாம் அப்படின்னு நக்சலைட்டுகளுக்கு மறைமுக எச்சரிக்கை விட்டிருப்பது போன்ற தோற்றங்களால் படம் கொஞ்சம் தொங்குது போக போக. அது கிளைமாக்ஸில் கொஞ்சம் உருக்கமாக காட்ட முயற்சித்திருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உருக்குதுங்கிறத நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுங்க. மொத்தத்தில் இந்த படத்தை வந்து learn and tech productions, S Sai Devanand, S Sai Venkateswaran, Neelam productions, பா ரஞ்சித் இவங்கெல்லாம் இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அதியன் ஆதிரை இந்த படத்தை வந்து இயக்கியிருக்கிறாரு. ஒரு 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 சில இடங்கள்ல அழுத்தமாக இருக்குது, சில இடங்களில் சில சீன்ஸை மத்திய அரசை குறை சொல்லணுங்கிற மாதிரி அழுத்தம் கொடுத்து எடுக்கப்பட்டதாக தெரியுது. அதை தவிர்த்து இருந்தால், அது மாதிரி ஜாதிய விஷயங்கள்லையும் ரொம்ப போட்டு பரட்டிக்காமல் எடுத்திருந்தா, முத்துக்குமார் அவ்வளோ பெரிய குடும்பக்காரராக முத்துக்குமாரை சித்தரிக்க வேண்டிய அவசியம் என்னங்கிற கேள்விலாம் எழுது. இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்திருந்தால் இந்த தண்டகாரண்யம் உண்மையாகவே நம்மளை தாண்டவமாட விட்டுருக்கோம். ஆனால் அப்படி இல்லாதனால கொஞ்சம் தண்டமாக தெரியுது. நான் அதை காருண்யத்தோட தான் சொல்கிறேன், நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ. ஆனாலும் ஒரு முறை பார்க்கலாம், ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.